வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஒரு பைடு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். பை சம்மந்தமான அப்டேட்டுகள் எங்களோட சேனலில் தொடர்ச்சியாக வந்தது, சில காரணமாக இப்போ இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு ஒரு முக்கியமான அப்டேட் என்னபடியாக இந்த வீடியோ உங்களுக்கு வருது. ஸோ பையில் வந்து கேஒய்சி சம்மந்தமான ஒரு முக்கிய அப்டேட் ஒன்று வந்திருக்கு. ஸோ அதை பற்றி எனக்கு உண்மையாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விஷயங்கள் தெரியலை. பட் நீங்கள் அந்த ஒரு பட்டன் மாதிரி ஒன்று வந்திருக்கு பை ப்ரௌசரில். அந்த பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பை வந்து பை நெட்வொர்க் வந்து கேஒய்சி வந்து வெரிஃபை ஆகுதுன்று சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்றதும் தெரியல. பட் எனக்கு வந்திருக்கு. ஸோ அதை என்ன செய்யலாம்ன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முதல்ல வந்து Cryptogobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க இந்த வீடியோக்கு போகலாம். இப்போ இந்த வந்து முதல்ல உங்களோட பையை அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. பை ப்ரௌசரையும் சரி பையையும் சரி அப்டேட் பண்ணிவிட்டு முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது, இப்போ நார்மலாக நாங்கள் இதுக்குள்ளே மெயின் நெட்டுக்குள்ளே போனோம்னா எங்களோட கேஒய்சி இதுகளெல்லாம் இதுக்குள்ளே காட்டும். ஸோ இப்போ மெயின் செ நெட் செக் லிஸ்ட்டுக்குள்ளே போனோம்னா எங்களுக்கு வந்து இந்த இதில் கடைசியாக மெயின் நெட் இதில் வந்து டெனட்டிவ் அப்ரூவல் பிரச்சனைன்றது தான் எங்களுக்கு டெனட்டிவ் அப்ரூவல் தான் இருக்கும். பட் அந்த இதை சிக்கலை தீர்க்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ வந்திருக்கு. இப்போ நாங்கள் பை ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ நார்மலாக நீங்கள் பை ப்ரௌசர் ஓப்பன் பண்ணீங்க, இதில் கேஒய்சி என்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ கேஒய்சியை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி உங்களுக்கு ரோல் ஆகுதுன்னா வெயிட் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து பாருங்கள், டெனட்டிவ் அப்ரூவல் இருக்கு, கங்க்ராச்சுலேஷன். ஸோ இப்படி ஒரு மெசேஜ் காண பேருக்கு வந்திருக்கும். ஸோ உங்களுக்கு கீழே வந்து பாருங்கள் ஒரு மெசேஜ் ஒன்று பட்டன் ஒன்று இருக்குது. ஸோ இது உங்களுக்கு எப்படி காட்டுமெண்டா, ஸோ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் கீழே வந்து பாருங்கள் எப்படி இருக்குண்டு ஒரு மெசேஜ் ஒன்று இருக்குது, mining app status on mining ஆப்புண்டு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி மாறும். ஸோ இப்படி மாறிட்டுண்டா ஓகே, நீங்கள் வெயிட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இது எவ்வளோ நாளைக்கு இருக்குமான்னு தெரியல, இப்படி இருக்கிறது அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. ஸோ உங்களுக்கு வந்து விரைவில் வந்து இந்த கேஒய்சி பாஸ் என்று வருமென்று சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து சிலருக்கு உடனே நடக்குதா இல்லை எவ்வளோ நாளைக்கு நடக்குது எவ்வளோ நாள் எடுக்குதுன்றது எனக்கு அது சம்மந்தமான அப்டேட்டும் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இதில் எவ்வளோ நாள் எங்களுக்கு இந்த அப்டேட்டுக்கு எடுக்குதுண்டு. ஸோ இது சம்மந்தமாக மேலதிக அப்டேட்டுகள் வந்தால் நான் உங்களுக்கு டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு இப்படி ஒரு மெசேஜ் வந்திருக்கான்றதையும் எங்களுக்கு கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டெப் ஒன், உங்களுடைய இப்படி ஸ்டேட்டஸ் வராட்டி உங்களுடைய பை ப்ரௌசரை அப்டேட் பண்ணுங்கள். பை ப்ரௌசரை நீங்கள் அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கேஒய்சி பாஸ் ஆகிறதுக்குரிய இந்த பட்டன் வரலாம். வந்துச்சுன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணி செய்யுங்க. அப்படி வரலாட்டி தயவு செய்து மெசேஜ் எனக்கு போட்டு கேட்காதீங்க ஏன் வரலன்ட்டு. அது வராட்டி ஒன்றுமே செய்யலை, வரும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வந்தாக்கள் அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களோட கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். நான் நினைக்கிறேன் இது ஒரு அலர்ட் மாதிரி தான் செய்கிறாங்களோ தெரியல. என்னோட இதில் அப்டேட்டுகள் எனக்கு பெருசாக கிடைக்கல. ஸோ அது சம்மந்தமாக அப்டேட் வந்ததுண்டா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சாலும் நீங்கள் எனக்கு மெசேஜில் சொல்லிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பட் இப்படி ஒரு ஆப்பில் இந்த ஆப்பில் இந்த ப்ரௌசரில் வந்து இப்படி ஒரு அப்டேட் வந்திருக்குன்றது கட்டாயம் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. தெரிஞ்சாக்கள் ஓகே, தெரியாதாக்கள் இதை செஞ்சுக்கொள்ளுங்க.